வேம்பார் மற்றும் அதை சுற்றி பனை பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு ஏழு கோடி ரூபாய் தமிழக அரசால் ஒதுக்கப்பட்டுள்ளது. சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பேட்டி. தென்னிந்திய தொழில் வர்த்தக சபை, பிரதம மந்திரி மைக்ரோ உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை முறைப்படுத்துதல் திட்டம், தமிழ்நாடு அரசின் M S M E துறை ஆகியவை இணைந்து தூத்துக்குடியில் உள்ள தனியார் ரிசார்ட்டில் வைத்து தமிழ்நாடு உணவு பதப்படுத்துபவர்களின் நிர்வாக மாநாடு நடைபெற்றது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறுகையில், தூத்துக்குடி மாவட்டத்தில் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு நபர்களுக்கு பனை பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு அதனை மதிப்புக்கூட்டு பொருளாக மாற்றுவதற்கு மாவட்ட தொழில் மையம் மூலம் கடன் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வேம்பார் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பனை பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு ஏழு கோடி ரூபாய் தமிழக அரசால் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் ட்ரோன் மூலம் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள இடங்களை கண்டறிந்து பனை சார்ந்த பொருட்களின் உற்பத்தி அதிகரிக்கும் என தெரிவித்தார்.
ரெடி பண்ணி அப்படி பண்ணோன்னா நிச்சயமாக நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு நமக்கு அதே டேஸ்ட்டில் எல்லா இடமும் நம்ம கொண்டு போகலாம். ஆனால் டிமாண்ட் இருக்குது. நான் இங்கேருந்து ட்ரெயினில் சுமந்துட்டு போய் பனங்கிழங்கு மெனக்கெட்டு கொண்டு போய் அங்கே ஒவ்வொரு மினிஸ்டர் வீட்டுக்கும் கொடுப்பேன். சண்டை போட்டு கேட்பாங்க, என்ன பனங்கிழங்கு கொண்டு வரல கீதா அப்படின்னு கேட்பாங்க. அதேமாதிரி பனம் பழம் பனம்பழம் சாப்பிட்டவங்கெல்லாம் அந்த ருசியை அறிஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பனம்பழம் வந்து மரத்துலேருந்து கீழே விழுந்துருச்சுன்னா உடனே வண்டு ஏறிடும். அந்த ஸ்மெல் அப்படி ஒரு வாசம் வரும் பழுத்ததும். வண்டு ஏறிட்டுனா அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதனால் ஃப்ரெஷ்ஷாகவே மரத்துலேருந்து எடுத்தால் தான் நம்ம வந்து அதை அவிச்சும் சாப்பிட்லாம், சுட்டும் சாப்பிட்லாம். அதில் உள்ள டேஸ்ட்டே தனி பார்த்துக்கோங்க. பட் அதெல்லாம் நம்ம நீங்கள் பறித்து இதே மாதிரி கோல்டு செயினில் வச்சு நம்ம ட்ராவல் இது டிரான்ஸ்போர்ட்டில் கொண்டு போனால் அங்கங்கே நம்ம விற்கலாம். ஏன்னா இங்கே கிடைக்குது, செழிப்பாக இருக்குது. இங்கே போய் பார்த்தீங்கன்னா கீழே நிறைய பனம்பழம் உளுந்து கிடக்கும். ஆனால் சென்னையில் அவங்கெல்லாம் வந்து ஆசைப்படுறாங்க, சாப்பிட முடியாத சூழ்நிலை. நான் இங்கேருந்து பனம்பழம் கொண்டு போய் அவிச்சு கொடுத்துருக்குறேன். துரைமுருகன் அண்ணாச்சி கேட்டாங்க, ஆசையாக இருக்குது எனக்கு பனம்பழம் சாப்பிடுன்னு. அப்புறம் எடுத்துகிட்டு போய் அவிச்சு கொடுத்தப்புறம் அவருக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. அதனால் அதெல்லாம் அவ்வளோ அரிதான பொருளாக இருக்குது. இங்கே நமக்கு பிளென்ட்டியாக கிடைக்கும், நிறைய கிடைக்குது, வேஸ்ட்டாக போகுது. பட் அங்கே அப்படி ஒரு டிமாண்ட் இருக்குது. அதனால் நிச்சயமாக தேவையை அறிஞ்சு நம்மளுடைய ஊரில் உள்ள இந்த பொருட்களை இன்னும் நீங்கள் புதிய மாடர்ன் டெக்னிக்ஸை கொண்டு வந்து எதை கொண்டு வந்தால் இது எல்லா இடத்துக்கும் கிடைக்க சொல்லலாம், அதில் உள்ள சத்து குறையாமல் ருசி மாறாமல் கொடுக்கலான்ற மாதிரி திட்டமிட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் மக்கள் எல்லாமே பலம் தரக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு பெரிய இஷ்யூ, இப்போ எல்லாருமே ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை தான் வச்சுருக்காங்க. பனை ஏற விடுறதே கிடையாது, பயப்படுறாங்க. ஏன்னா அங்கேருந்து மேலேருந்து விழுந்தா டெத்து தான் நிச்சயமாக, இல்லைன்னா பெட்டுட்டுனா இருக்கக்கூடிய நிலமை வருது. அதனால நீங்கள் அதுக்கு ஒரு நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் நிறைய ட்ரை பண்ணாங்க பனை ஏறுறதுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸு. பட் எல்லாமே ஃபெயிலியர் தான். அதை இவன் வந்து மாட்டி கீட்டி அதை மாட்ட முன்னே அதை இஷ்டப்படலை பனை ஏறுறவங்க.
ஆனால் நான் வந்து நம்ம நம்ம ஏற்காடுலலாம் பார்த்தீங்கன்னா மிளகு பறிக்கிறதுக்கு ஒரு வெஹிக்கிள் இருக்குது. அது ஒரு நம்ம இந்த ஹைமாஸ் லைட்லாம் செக் பண்ண ஒரு போது பார்த்தீங்களா ஒரு வண்டி, அது மாதிரி ஏணி மாதிரி, அதை மாதிரி ஒரு ப்ரொவிஷன். ஆனால் மணலில் போகணும், இப்போ பெரிய டயர் போட்டுக்கலாம். ஸோ இது நிறைய நீண்ட நாள் ஆசை, நானும் எல்லா இடமும் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் அதை கொஞ்சம் அந்த ஏன்னா எப்படி ஒரு ஒரு கிளஸ்டராக தான் பனைமரம் இருக்கும். இங்கே ஒரு ஐம்பது மரம் இருக்கும். அந்த ஐம்பது மரத்துக்கு ஒரு வெஹிக்கிள் கொடுத்துட்டிங்கன்னா வாடகை கொடுக்கலாம், இல்லைன்னா யாரோ ஒருத்தர் கையில் கொடுத்தா கூட அது அங்கங்கே போய் ஈஸியாக பணம் அந்த எல்லாமே எல்லா பொருட்களையும் நம்ம உபயோகப்படுத்திக்கிடலாம். முந்தையெல்லாம் நமக்கு கருக்கு மட்டும் தான் வேலியாக இருக்கும் தெரியுமா? அதில் ஏறி போனால் நமக்கு அறுத்து விட்டுரும். அவ்வளோ பாதுகாப்பான வேலி அந்த மட்டைன்றது. ஏன்னா இயல்பாகவே அதில் சைடில் உங்களுக்கு ஷார்ப்னஸ் இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அந்த வேலியை பார்க்க முடியல. ஆனால் இப்போவும் நமக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதை பார்க்க முடியும், அழகாக வச்சுருக்குறாங்க. அதனால் நம்ம இன்னும் அதையெல்லாம் வேஸ்ட் பண்ணுறோம். யாரோ எடுத்து அடுப்பில் தான் வைக்கிறாங்க. அதனால் நம்ம இன்னும் பனையினுடைய ஒவ்வொரு பொருளுமே பலன் தரக்கூடியதாக இருக்கும். இன்னும் நீங்கள் இந்த ஊருக்கு வந்து நம்ம மேடம் ஜிஎம் இருக்காங்கல்ல, சொர்ணலதா மேடம், அவங்க வந்து நிறைய சொன்னாங்க, மேம் பணப்பொருள் பனைப்பொருள் தான் நிறைய கொடுத்துருக்கோம், ரொம்ப சந்தோஷம்.
பேசிகிட்டு இருக்காங்க, முடிக்க போகிறாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆனால் இன்னும் நீங்கள் இதை தொடர்ச்சியாக, இன்றைக்கி ஒரு நாள் அல்ல, இன்று மட்டுமல்ல, இல்லை இந்த ஆண்டு அல்ல, தொடர்ச்சியாக அடுத்தடுத்து தேவைக்கேற்றவாறு உங்களுடைய புதிய டெக்னிக்ஸை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நம்முடைய பகுதி தூத்துக்குடி மட்டுமல்ல, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை நான் இங்கு வலியுறுத்தி கூற விரும்புகிறேன். ஏனென்றால் இது ஒரு நிச்சயமாக தொட இது ஒரு நாள் அல்ல, தொடர்ச்சியாக செயல்படக்கூடிய ஒரு கருத்தரங்கம். தொடர்ச்சியாக இந்த இன்னைக்கு இன்னைக்கு விவாதிக்கக்கூடிய பொருளை தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே தொடர்ச்சியாக நீங்கள் இதையெல்லாம் உங்களுடைய கையில் எடுத்து செல்லுங்கள். இன்றல்ல நாளை அல்ல, ஏதோ ஒரு நாள் நமக்கு இது கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்பதை மட்டும் இங்கு கூறிக்கொண்டு, அதுவும் தமிழ்நாட்டு அளவில் தூத்துக்குடி தான் ஃபஸ்ட்டு. அது காரணம் நம்மளுடைய ஜெனரல் மேனேஜர் சொர்ணலதா மேடம், மாவட்ட தொழில் மையத்தோட சொர்ணலதா மேடம், அவங்க அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்துச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னே. நான் மந்திரிட்ட சொன்னேன், நல்லா செயல்படுறாங்க, தயவுசெய்து கொண்டு போயிடாது, இருக்கட்டும் எங்களுக்கு கொடுங்க இன்னும் கொஞ்சம் அப்படின்னு. அதே போல் அவங்களுடைய சின்சியாரிட்டி, அந்த இன்வால்மெண்ட்டு, எப்படி யார் வந்து கேட்டாலும் அவங்களுக்கு ஒரு லோன் வாங்கி கொடுத்தாகணும், அவங்களுக்கு ஒரு தொழிலுக்கு உதவணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை. இத்தருணத்தில் உங்களுக்கும் பாராட்டுக்கள் கூறிக்கொண்டு நல்ல ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்த நூறு வருஷம் பழமையான இந்தியன் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்ன்னு சொன்னாங்க. ஆகவே நீங்கள் நிச்சயமாக ஒரு வளர்ந்த ஒரு நகரமாக இருக்குது. எப்படின்னா யார் வந்தாலும் சரி, அது அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, ராமேஸ்வரம் இங்கே திருச்செந்தூர் அந்த ஒரு கன்னியாகுமரி அப்படின்ற ஒரு லிங்க் ஏற்பட்டுகிட்டே இருக்குது. ஆகவே நீங்கள் உங்கள் ராமேஸ்வரம் போகணுன்னாலும் சரி, நேரடியாக போ தூத்துக்குடி போர்ட்டஸ் வந்துடுவாங்க. போர்ட்டஸில் ஒரு ஆய்வு எல்லாம் பண்ணிவிட்டு இங்கே ராமேஸ்வரம், அங்கே கன்னியாகுமரி. ஆகவே சிறந்த ஒரு ஆன்மீக ஒரு தலமாக முன்னேறி வருகிற ராமேஸ்வரத்துக்கும் கன்னியாகுமரித்துக்கும் மத்தியில் தூத்துக்குடி போர்ட்ரஸ்ட்டும் தூத்துக்குடி சுட் சிட்டி இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதோட திருச்செந்தூரும் அதுதான் வளர்ந்து வருது. இப்போ வந்து திருச்செந்தூர் திருப்பதி மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா மூன்றரை லட்சம் மக்கள் வர்றாங்க. அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையுது. அதனால் அதுக்கேற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இப்போ டெவலப் பண்ணிகிட்டே வர்றாங்க. நீங்கள் பேசும்போது கோடீஸ்வரனை ஒன்று மறந்துட்டீங்க, நீங்கள் நாற்கர சாலையை மறந்துட்டீங்க. முந்திலாம் நம்ம காரில் சென்னைக்கு போக முடியாது. இப்போ வந்து நம்ம அந்த அந்த அப்போ டிஆர் பாலு இருந்தார், என்னுடைய தந்தையார் இருக்கும்போது. நம்ம ஊருக்குலாம் அந்த சாலை வந்தப்புறம் இப்போ நம்ம ஏழு மணி நேரத்தில் சென்னை போயிடுறோம். அந்த அளவுக்கு இப்போ எல்லாரும் கார் எடுத்துட்டு சென்னை வந்தக்கூடிய அளவுக்கு ஒரு சென்னையோட தூத்துக்குடிக்கு நெருக்கமான ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கு. காரணம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.